உடைக்கிறது வந்து முன்ன ஷார்ட்ஸாக போட்டுருந்துச்சு. அதுக்கு வந்துக்குன்னு புளி உடைக்கிறது வந்து சூப்பர், நல்லா இதுன்னு அப்புறமேட்டு வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் அவங்க சொல்லிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க விஜயன்றவங்க வந்து அடிக்கடி இருக்கிறாங்க. அவங்க வந்துக்குன்னு அம்மா எப்படி இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு கேட்டுருக்குறாங்க.
ம். அம்மா நல்லா தான் இருக்கிறேன்.
ம் சொல்லிடுங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டேன்.
நான் நல்லா இருக்கிறேம்மா ஜோதி, நீ நல்லா இருக்கிறியா?
கமாண்டில் கேட்டாங்க.
கமாண்டில் கேட்டிங்களா நல்லா இருக்கிறீங்களானே? நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
காலையில் அவங்க ரெண்டாவது கமாண்ட் மூணாவது கமாண்டாக பண்ணிருக்கிறாங்க. அம்மா எப்படி,
அம்மா மேலே அவ்வளோ ஞாபகம் இல்லை.
சரி அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து புளி உடைக்கிறது லைவ் போட்டதெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படி சொல்லிட்டு அவர் விஜயகுமார்ன்றவங்களும் சொன்னாங்க.
ம்.
அதோடைய இதுதான் சொல்லிடு, நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிடு.
நான் போய் என்ன சொல்கிறது?
ம் சரி, அம்மா நல்லா பார்த்துங்க, ஒன்றும் இல்லை. அவங்க இப்போ வேலையாக இருக்கிறாங்க. இப்போ மாடுகள்லாம் பார்த்துக்கு சாணியெல்லாம் வள்ளணும். அவ்வளோதான். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மாடு வேலை தான் பார்க்குங்க. நீங்கள் கேட்டீங்க, அதனால் பதில் சொல்லியாச்சு. ஓகே.